எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட எல்லா சொந்தங்களுக்கு happy Christmas, happy happy Christmas, merry merry Christmas. சொந்தங்களே, இன்னைக்கு நம்மளுக்கு கிறிஸ்மஸ்க்கு வந்து காலை சாப்பாடு என்னன்னா, நம்ம ஊர் கடையில தான் போய் பரோட்டா வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த பரோட்டாவை தான் நம்ம குடும்பத்தோட வந்து சாப்பிட போறோங்க. என்ன சரி, சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்.
பாப்பா சாப்பிடலாமா?
அதுக்குள்ள
பாப்பாவுக்கு பசியா இருச்சுல.
ம் செரட்டி. ம் உனக்கு இன்னொன்னைக்கு வாத்தியா? ம் ம்
பிச்சு போடுறேன். பிச்சுமா
பிச்சு போடு, பிச்சு போடு. அம்மா உனக்கு ஊத்துறேன்.
நீனா பிச்சுட்டா.
ம் பிச்சு தரேன்.
உனக்கு தண்ணி தான் நான் கல்வே.
என்னடா தங்க பிள்ளைல சாப்பிடுமா? அள்ளி சாப்பிடுங்க தாய் தங்கங்களா. சொந்தங்களே, கடை சாப்பாடு வந்து என் உடல்நிலைக்கு வந்து ஒத்துக்கிறாது. நான் அப்பையிலேருந்து இப்போ வரை வந்து கடை சாப்பாடையும் பெரும்பாலும் விரும்பி சாப்பிட மாட்டேன். நான் எப்பொழுதுமே விரும்பி சாப்பிடக்கூடியது வந்து பழைய கஞ்சி மட்டும்தான். அதான் கிறிஸ்மஸ் அன்னைக்கு கூட வந்து நான் கஞ்சி குடிக்கிறேன். நம்ம குடும்பங்கள் வந்து கடை சாப்பாடு வந்து சாப்பிட்றாங்க. தியா பாப்பா, நிஸ்மா பாப்பா ரெண்டு பேருக்குமே வந்து கடை சாப்பாடு வந்து ரொம்பவே பிடிக்கும். அதனாலதான் அவங்களுக்கு எப்பொழுதுமே வந்து காலையில வந்து கடை சாப்பாடு நான் வாங்கி கொடுப்பேன். இன்னைக்கு கிறிஸ்மஸ்க்கு அவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பா வாங்கி கொடுத்துருக்காங்க. எவ்வளவுதான் கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் டெய்லி நம்ம சேனல்ல ஒரு வீடியோ பதிவு அப்லோட் பண்ணுவேன். அது ரொம்ப மன நிறைவா இருக்கும். ஆனா இப்ப 2-3 வாரங்களா என்னால தொடர்ந்து எந்த ஒரு வீடியோ பதிவுமே பண்ண முடியல. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னன்னா தியா பாப்பா தான். ஒரு மனிதன்ட்ட காசு இல்லைன்னா அவன் என்ன சூழ்நிலைக்குள்ள மாட்டிக்கிறான் அப்படின்னு சொல்றத நீங்க என்னைய பார்த்து நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். தியா பாப்பா கை உடைஞ்ச அன்னைக்கு வந்து என் கையில ஒண்ணுமே கிடையாது. அந்த சூழ்நிலையில வந்து 4 பேர் 4 விதமா சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பணங்காசு இல்லாதனால இந்த 4 பேர் 4 விதமா சொல்றதை நான் கேட்டதுனால இன்னைக்கு நம்ம பாப்பா கை வந்து நொண்டிக்கை ஆயிருச்சுங்க. எனக்கு அவ்வளவு ஒரு வேதனையா இருக்கு. இப்போ கூட வெளிநாட்டுல இருந்து ஒரு நண்பர் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் பணம் அனுப்பி, நீங்க பாப்பா வேகமா ஹாஸ்பிட்டல்ல போய் பாருங்க அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரியில போய் 2 நாள் தங்கி இருந்து பாப்பாவை பார்த்தோம். அவங்களும் என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து, நீங்க நாட்டு வைத்தியம் பார்த்ததுல வந்து எலும்பு பெரட்டிட்டாங்க, இப்ப எலும்பு வளர ஆரம்பிச்சிருச்சு, இப்ப பாப்பாவை நம்ம பாப்பா கையை ஒண்ணுமே செய்ய முடியாது, 6 மாசம் கழிச்சுதான் ஆப்ரேஷன் பண்ணாதான் சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நல்லா பிறந்த என் புள்ள கைய வந்து இப்ப நான் நொண்டிக்கையா பார்க்கும்போது அவ்வளவு ஒரு வேதனையா இருக்கு. அதனாலதான் என்னால தொடர்ந்து எந்த ஒரு வீடியோ பதிவும் பண்ண முடியல. என்னால அந்த சந்தோஷமான மனநிலைக்கு என்னால வர முடியலைங்க. தங்கப்புள்ள கையை காட்டுங்கம்மா.
நம்ம பாப்பா கை வந்து நாட்டு வைத்தியம் பார்த்து பார்த்து பாப்பா கை அப்படியே நின்றுச்சுங்க. எனக்கு என்னங்க தெரியும், கை உடைஞ்சு நான் நிற்கும் போது வந்து ஒவ்வொருத்தவங்க சொன்னாங்க, நாட்டு வைத்தியத்துக்கு போங்க உடனே எலும்பை சேர்த்துருவாங்க அப்படின்னு. நானும் ஓடிக்கிட்டே தாங்க இருந்தேன். இப்பவும் பாப்பா கை வந்து சுகமாவே ஆகலை. 20,000 ரூபாய்க்கு மேல காசு போயிருக்குங்க. நான் இதுக்கு மேல நான் என்னங்க பண்ணுவேன்? இப்போ ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா வந்து கோயம்புத்தூர் வந்து கங்கா ஹாஸ்பிட்டல் போங்க, அவங்க எல்லாத்தையுமே சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த நிலைமையில தான் நம்ம சருமி அக்கா போன் பண்ணி வந்து பாப்பாக்குள்ள எல்லாத்தையுமே எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி நான் டாக்டர்கிட்ட விசாரிச்சுட்டு வந்து உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்கள தான் நாங்கள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா அடுத்த வீடியோல சந்திக்கிறோங்க. நன்றி.
எப்படி?
ரொம்ப ரொம்ப நன்றியா.